எங்களுடைய கார்டனில் முதல்ல நம்ம மல்லிகைப்பூ செடி இருக்கும். அதுக்கடுத்து கீழே முல்லைச்செடி, அதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு நாட்டு ரோஸ் செடி இருக்கும். பாருங்கள், நல்லா பூத்துருக்கு, முட்டு விட்ருக்கு. ரெண்டு முட்டு, ரெண்டு முட்டு கிடையாது, இந்த ஒன்று மூணு நாலு அஞ்சு முட்டு விட்ருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் அன்றைக்கே பூத்து பூ பறக்காமல் அப்படியே ஒரு மாதிரி போயிடுச்சு. இங்கே பாருங்கள், ரெட் ரோஸு. எக்ஸாம்னாலே என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பறிச்சிட்டு போக முடியலை. ஸோ இது ஒரு இது வந்து ரெட் கலர் பிங்காக தெரியும். ஸோ இது வந்து நான் புத்தக கண்காட்சிக்கு ராம்நாடு கூட்டிகிட்டு போனப்போ வாங்கியிருந்தேன். அதில் ரெண்டாவது ரோஸ் பூத்துருக்கு. ஃபஸ்ட்டு ஒன்று பூத்து ஸ்கூலுக்கு வச்சுட்டு போனேன். என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் அந்த பூ வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ இப்போ எக்ஸாம் நடக்கிறதுனால இந்த பூவை பறிச்சிட்டு போக முடியல என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. அதனால் இங்கே பாருங்கள் பூ எப்படி போயிடுச்சுன்னு. இந்த ஒன்றும் இந்த ஒன்றும் இருக்கும். கண்டிப்பாக இதை நான் வச்சுட்டு மறை கண்டிப்பாக நம்ம செவன்த்து போவையில் பூத்து பூக்கிற பூவை நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு மருதாணி செடி, நெக்ஸ்ட்டு வெற்றிலை கொடி இருக்குது. வெற்றிலை கொடி பார்த்திங்கன்னா நல்லா நீட்டமாக இருக்கும். மருதாணியோடு கலந்து கலந்து நிற்கும். பெரிய செடி தான். நெக்ஸ்ட்டு வந்து கொய்யா. அது வந்து நல்லா ஃபுல்லாக தளர்ந்து நின்றுச்சு கொய்யா. எங்கள் அம்மா வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெள்ளை கலரில் பூச்சியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு பிச்சு விட்டாங்க இலையெல்லாம். இது வந்து கத்திரிக்காய், அதுவும் கத்திரிக்காய் தான். இது வந்து மாதுளை, இது வந்து முருங்கை, முருங்கை மரம். ஸோ அப்படி அங்கே கொல்லையில் என்ன இருக்குன்னு பார்க்குறீங்கன்னா, இது வந்து வாழை மரம். ரெண்டு மூணு வாழை மரம் வச்சு நல்லா பழுத்து காய்ச்சி நாங்கள் வந்து சாப்பிட்டோம். இங்கே பாருங்கள், மயில் நிற்கிது அழகா. இது வந்து தென்னை மரம். இப்போ தான் முத முதல்ல இது வச்சு ஒரு எட்டு ஏழு வருஷமாச்சு. முத முதல்ல காய் போட்டிருக்கு. அவ்வளோதான் எங்கள் கார்டன் டூர். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.